அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு ராயல் என்ஃபீல்டும் உடனடியாக குறைந்த விலைக்கு விற்பனைக்கு நிற்கு. ஒரு ஓனர்கிட்ட தான் இந்த ரெண்டு பைக்கில் நிற்கு. இது வந்து வெறும் 6000 கிலோமீட்டர் தான் ஓடின சைக்கிள். புதுசாக நிற்கு, பெருசாக ஓடாமல் நின்ற சைக்கிள் இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. இது பற்றிய விவரங்கள், இது ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான். ஒரு பைக் லவ்வர்கிட்ட நின்றது பைக்குகள். ஏன்னா அவ்வளோத்துக்கு நல்லா நிற்கும், ஒரு க்ளீனாக நிற்கு. ராயல் என்ஃபீல்டுன்னா உங்களுக்கு தெரியும், கூட எல்லாருக்கும் வேண்டணுமென்ற ஒரு ஆர்வம் இருக்கும். வேண்ட விரும்புகிற ஆட்கள் உடனே வாங்கலாம். தொடர்பு கொண்டு நான் டிஸ்பிளேயில் இந்த நம்பரை போட்டு விட்றேன். ஓனர்கிட்ட ஒரே ஆள்கிட்ட தான் நிற்கு. இது பற்றிய விவரங்களை நான் ஓனரோட கதைச்சு விலையிலையும் கேட்டுக்கொள்வோம். வாங்க. வணக்கம். இந்த royal enfield வந்து விற்பனைக்காக நிற்கி, ரெண்டும் பச்சை கலர். இதோட ஃபுல் விவரங்களை ஓனரோட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இது VFA 7774. இந்த என்ஃபீல்டோட விலை என்ன மாதிரி தம்பி?
22 லட்சம் போகுது. 2017 மேனுஃபேக்சர்.
2017 உற்பத்தி, பதிவும் 17ஆ?
18.
18ஆ? பதிவு 18. இது எத்தனையாவது ஓனர்?
First
first ஓனரா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர். தம்பி, இதுக்கு லீசிங் என்ன மாதிரி? நீங்களே இங்கே செய்து கொடுப்பீங்களா?
லீஸ் போட்டு தரலாம்.
இது எவ்வளோ லீஸ் எடுக்கலாம் இதுக்கு?
7 லட்சம் இருக்கும்.
7 எடுக்கலாமா? இதுக்கு 7 லட்சம் லீஸ் எடுக்கலாம். பச்சை கலரு, பச்சை கலர் நல்ல கண்டிஷன்லாம் நிற்கு. ஒரு இதுவும் இல்லை, கீறல்கள் ஒன்றும் இல்லை, நல்ல வளமாக நிற்கு. Royal enfield பச்சை கலர். அடுத்த இந்த VVX, இது எத்தனையாம் ஆண்டு வந்து?
2013, 14.
13 உற்பத்தி, ரிஜிஸ்டர் 14, 14 ரிஜிஸ்டர். இது ஓனர் என்ன மாதிரி ஃபர்ஸ்ட்டு?
இது செகண்ட் ஓனர்.
செகண்ட் ஓனரா? இது வந்து செகண்ட் ஓனர். சைக்கிள்கள் க்ளீனாக நிற்கு. இது வந்து இது வந்து 21 லட்சம் ஓனர் சொல்கிற விலை.
21 லட்சம் விலை சொல்லுவோம்.
நீங்கள் பேசி தீர்மானித்து கொடுப்பீங்களாம்.
பேசி விலை கொடுக்கலாம்.
இது வந்து சொல்கிற விலையில விட பேசி தீர்மானித்து நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்து இந்த சைக்கிள் ஓனரோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டு விடுறேன், கதைச்சு வாங்கி கொள்ளுங்கள். அடுத்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது பிபிஎக்ஸ். இதில் இருக்கிறது ஒரிஜினல் மைலேஜ் தான். இது ஒரிஜினல் மைலேஜ் 30,362 ஓடி இருக்குது ஒரிஜினலாக. வானம் நல்ல இதாக இருக்குது. இது வந்து ஒரு கீறல் கீறல் அந்த க்ளீனாக நிற்கி சைக்கிள். மற்ற விஎஃப்ஏ இதோட கிலோமீட்டரை பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் கிலோமீட்டர் 6386, ஓடாமல் நின்ற சைக்கிள். இதுக்குரிய சகல ரெக்கார்டும் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த விஎஃப்ஏ வந்து புது சைக்கிள், புதுசு, ஓடாமலே நின்றது. சகல ரெக்கார்டோடையும் இருக்குது, ஒரு இதுவும் இல்லை. தெளிவாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வெறும் 6000 தான் ஓடி இருக்குது. royal enfield classic 350 Indian cycle classic 350. இது ட்வின் ஸ்பார்க் வரும், ரெண்டு டபுள் பிளாக் வரும். ஓனரோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன், உடனே தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். மலிவான விலையில் தான் விற்பனைக்கு நிற்கு. நன்றி.